76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் பகுத்தறிவு பயிலகம் இரவு பாடசாலை சார்பில் கபடி போட்டி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகரம் 26வது வார்டு கௌதம்பேட்டையில் பகுத்தறிவு பயிலகம் இரவு பாடசாலை சார்பில் 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு 18 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கு கபடி போட்டி ஊர் நாட்டாமை TV Kumar அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் நாகராஜ் மற்றும் விழாவின் சிறப்பு விருந்தினராக திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் திரு எஸ் வெங்கடேசன் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கபடி போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இறுதியாக போட்டியில் கலந்து கொண்ட முதல் 3 இடங்களை பிடித்த வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து மாணவர்களை ஊக்குவித்த பகுத்தறிவு பயிலகம் ஆசிரியர் எஸ் மணிகண்டன் நன்றியுரை கூறினார்.
ஜெய் பீம். பகுத்தறிவு பயிலகம் நடத்தும் முதலாம் ஆண்டு கபடி போட்டி விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய திருப்பத்தூர் சேர்மன் திரு வெங்கடேசன் ஐயா அவர்களை கௌதம்பேட்டையின் ஊர் நாட்டாமை சார்பாகவும் நகரமன்ற உறுப்பினர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
வளர்ந்து வரும் விளையாட்டு வீரர் சி பிரதீப், ஜார்ஜ் பேட்டை. இந்த மாணவன் வந்து இந்த பரிசை பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சி பிரதீப் சிறந்த வருகிறது.